வணக்கம். 2026 தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகள்லாம் தொடங்கிடுச்சு. குறிப்பாக திமுக, அதிமுக ரெண்டு கட்சியும் தொடங்கிடுச்சு. அதிமுகவை பொறுத்தவரையும் அதிமுக ஏற்கனவே 4 கட்சியாக உடஞ்சி தனித்தனியாக இருக்கிறது நமக்கு தெரியும். இப்போ எடப்பாடி பழனிசாமியையும் பிஜேபி தன்னுடைய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து விட்டது. இப்போது கடந்த 7ஆம் தேதி ஊட்டிக்கு பக்கத்தில் மேட்டுப்பாளையத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலேருந்து, வனபத்திர காளியம்மன் கோயிலேருந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்கிறார். அதுக்கு அந்த பிரச்சாரத்திற்கு வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று ஒரு பஞ்சு டயலாக் வச்சுருக்கார். அந்த பஞ்சு டயலாகுக்கும் அந்த அதிமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் இருந்தாலும் தேர்தல் பிரச்சாரம்னு சொன்னால் ஏதோ ஒரு பஞ்சு டயலாக் வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு நடைமுறையாக இப்போ வந்து மாறிப்போச்சு. அப்படி ஒரு பஞ்சு டயலாக் வச்சுருக்கிறாரு. இப்போ இவர் ஏற்கனவே 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தார். முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஏன் தமிழ்நாட்டை காப்பாற்றலைங்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்லலாம்னு நமக்கு தெரியல. இப்போ யார்கிட்டேருந்து மீட்க போகிறார்? இவர்கிட்டேருந்து தான் வந்து திமுக வந்து ஆட்சியை கைப்பற்றிருக்கு. இப்போ திமுகட்டேருந்து இவருடைய கட்சியை ஆட்சியை பிடிக்கணுங்கிறது தான் இவருடைய நோக்கம். அதுதான் எல்லாருக்கும் அவங்க தெரியும். அதுக்கு வந்து ஒரு பஞ்சு டயலாக் வந்து தமிழ்நாட்டை மீட்போம், ஆட்சியை கைப்பற்றுவோம்னு வெளிப்படையாக சொல்கிறதுக்கு அது மாற்றாக ஒரு பஞ்சு டயலாக் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அந்த பஞ்சு டயலாகுக்கும் மக்களுக்கும் அந்த அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்பது ஒரு விஷயம், ஒரு பக்கம் போகட்டும். ஆனால் அரசியல் கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது பொதுவாக வந்து ஒரு தேதியில் பிரச்சாரத்தை ஆரம்பிப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அதுவும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று பெயர் வைத்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனா எது, அந்த மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய வனபத்திர காளியம்மன், சக்தி வாய்ந்த அம்மன் சொல்லிட்டு அந்த கோயிலேருந்து வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. கோயிலேருந்து ஆரம்பித்தது மட்டும் இல்லை, இந்த பிரச்சாரம் பூரா சாமி சிலைகளெல்லாம் தூக்கிட்டு வரானுங்க. சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற அண்ணா திமுக வந்து பிரச்சார கூட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஜேபி கொடி தான் ரொம்ப பெரிய கொடியாக பறக்குது. ஆக அது முழுக்க முழுக்க பிஜேபியால் ஏற்பாடு செய்யப்படுகின்ற, பிஜேபியால் திட்டமிட்ட ஒரு பிரச்சாரமாக தான் அதை பார்க்கும் பொழுதே நமக்கு நல்லா தெரியுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது வந்து இப்போது சக்தி வாய்ந்த வந்து கடவுளை வந்து வணங்கி அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அந்த வனபத்திரகாளியம்மனுக்கு வந்து மாபெரும் சக்தி இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து திருபுவனத்துக்கு பக்கத்தில் அந்த மடப்புரத்தில் அதுவும் வனபத்திர காளியம்மன் தான். அந்த காளியம்மனை காப்பாற்றுறதுக்கு ஒரு செக்யூரிட்டி தேவைப்படுது. இதுதான் சாமியோட லட்சணம். இந்த சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி, நம்மளையெல்லாம் காப்பாற்ற போகும்னு சொல்ல இப்போ பித்தலாட்டம் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அங்கே வந்து தனக்கு காவலாக இருந்த வந்து ஒரு காவலாளியை காப்பாற்றுறது துப்பு இல்லாத வனபத்திர காளியம்மன் தான் நம்ம அங்கே பார்த்தோம். அப்புறம் இந்த வனபத்திர காளியம்மன் மட்டும் அதிமுக வந்து ஓட்டுகளை வந்து வாரி கொண்டா கொடுத்துருமா என்ன? இது ஊரை ஏமாத்துறதுக்கு இவனுடைய பக்தியை வந்து செத்து பிரச்சாரம் பண்ணி இந்த பக்தி கடவுள் நம்பிக்கை உள்ள மக்களுடைய ஓட்டுகளை பெறலாமா என்று ஒரு குறுக்கு வழியில் யோசிக்கிறார்கள், அவ்வளோதான். அதுக்கும் கடவுளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கடவுள் எந்த காலத்துலேயும் ஓட்டு கொண்டாந்து போட்டதும் இல்லை. கடந்த காலங்களில் வந்து 1960களில் தேர்தல் நடந்த போதெல்லாம், தமிழ்நாட்டு தேர்தல் நடந்த போதெல்லாம் காங்கிரஸ்காரன் வந்து திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணப்பவே என்ன பிரச்சாரம் பண்ணாங்கன்னா, திமுக வந்து நாத்திய கட்சி, கடவுள் இல்லைன்னு சொல்கிற கட்சி என்று தான் பிரச்சாரம் செய்தார்கள். அந்த பிரச்சாரத்தை கேட்டுட்டு தான் மக்கள் வந்து பெருவாரியாக வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டு பெரிய அளவில் திமுக வந்து வெற்றி பெற்ற வரலாற்றையெல்லாம் நாம் வந்து பார்க்குறோம். அதனால் நீ அம்மன்கிட்ட வந்து கும்பிட்டாலும் சரி, ஆத்தாக்கிட்ட கும்பிட்டாலும் சரி, ஓட்டு போடுறவன் தான் மனசு வைக்கணும், உனக்கு ஓட்டு போடுறதா இல்லையான்னு. அது ஒரு பக்கம் போகட்டும். ஆக வந்து இதில் அடுத்தது என்னென்னா, இப்போது எடப்பாடி பழனிசாமி அந்த தன்னுடைய கட்சிக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார், தான் வந்தால் என்ன செய்ய போகிறோம் என்பதையெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்குறாருன்னு சொன்னால் அது கேட்டு போட்டேன், ஏதாவது நடத்தட்டும். ஆனால் அந்த பிரச்சாரத்தில் இப்போ வந்து ஒரு புதிய முன்னேற்றம் எடப்பாடிக்கிட்ட என்னன்னு சொன்னால், பேண்ட்டு சட்டையோடு வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. ஆனால் சட்டையில் வந்து பேண்ட்டு சட்டை வேட்டியை வந்து மாற்றி பேண்ட்டு சட்டைக்கு மாறி இருக்கிறார். ஏன் மாறினார் நமக்கு தெரியல. பேண்ட்டு சட்டைக்கு மாறுறவன்ற புத்தி வந்து மாறி இருக்கான்னு சொன்னால் மாறல, புத்தி வந்து இன்னும் கீழே போயிருக்குது. இப்போ அந்த பிரச்சார கூட்டத்தில் என்ன பேசியிருக்கிறாருன்னு சொன்னால், இது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து அறநிலையத்துறை வந்து அந்த காசெல்லாம் எடுத்து மக்கள் வந்து உண்டியல் மூலமாக வந்து செலுத்துகிற காணிக்கையெல்லாம் எடுத்து இவங்க காலேஜ் ஆரம்பிக்கிறாங்க. இது எப்படி காலேஜ் ஆரம்பிக்கலாம்? இது வந்து மக்கள் வந்து உண்டியலில் வந்து காசு போடுறது எதுக்கு போடுறாங்கன்னா, கோயிலை விரிவுபடுத்துறதுக்கு போடுறாங்களாம். இவர் புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு. அதனால் வந்து அறநிலையத்துறைக்கு வந்து மக்கள் கொடுக்குற காசை, அறநிலையத்துறையினுடைய வருமானத்தை அறநிலையத்துறைக்கு தான் செலவு பண்ணுமே தவிர காலேஜெல்லாம் கட்டக்கூடாது எப்படின்னு ஒரு அடி முட்டாள்தனமாக, அல்லது வந்து பிஜேபிக்காரன் என்ன பேச சொல்லியிருக்கானோ அதை வந்து மானங்கெட்ட முறையில் வந்து பேசிகிட்டு இருக்காரு அர்த்தம். அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய சொத்துக்களை வைத்துக்கொண்டு பொது காரியங்களை, அதாவது காலேஜ் கட்டுறது, பாலிடெக்னிக் கட்டுறது, பள்ளிக்கூடம் கட்டுறது, இப்படி அறநிலையத்துறையின் கீழ் பல பல பள்ளிகள், கல்லூரிகள் செயல்படுகின்றன. அதே போல் வந்து இலவச திருமணம் செய்து வைப்பது, அப்புறம் அன்னதானம் செய்வது, இப்படி பல காரியங்களை பண்ணுறாங்க. அப்போது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான கோயில்களுக்கு வந்து வருமானங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நம்ம பழனி கோயிலுக்கு உண்டியல் மூலமாகவே ஒரு வருஷத்துக்கு 2 கோடி ரூபா வசூலாகுங்கிறான். அவர்களுக்கு இருக்கிற சொத்துக்கள்லேருந்து வருஷத்துக்கு 60 கோடி 70 கோடி வருமானங்கிறான். நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கே 40-50 கோடி வருமானங்கிறான். ரங்கநாதர் கோயிலுக்கு, ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு பல கோடி, ஆண்டுக்கு பல கோடிகள் வருமானம் வருகிறது. அப்போது அப்படி வருமானம் வருகின்ற அந்த சொத்துக்களை எல்லாம் என்ன செய்வது? ஏதாவது பொது காரியங்களுக்கு தான் செய்யணும். இப்போ அதை வந்து இப்போ அந்த அறநிலையத்துறையின் சார்பாக நடத்தப்படுகின்ற எல்லா வந்து சமூக நல நடவடிக்கைகளும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு தானே போய் சேருது. அதை இதுவரையிலும் இந்த அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய கோயில்களுடைய உபரி நிதியை இந்த மாதிரி மக்கள் நலப்பணிகளுக்கு செலவிடலாம் என்பது காங்கிரஸ் காலத்திலேருந்து நடக்கிற காரியம்தான். இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அறநிலையத்துறை சட்டங்கள்லேயே ஓரளவு முற்போக்காகவும் அறநிலையத்துறையின் கீழ் இருக்கக்கூடிய கோயில்களின் வருமானத்தை வந்து நியாயமான முறையில் செலவு செய்யக்கூடிய துறையாகவும் தமிழ்நாட்டு வந்து அறநிலையத்துறை தான் இருக்குங்கிறது தான் பலருடைய வந்து கருத்து. ஆக நேற்று வரல எவனும் கேட்கல. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து ஆட்சியில் இருந்தப்போ கூட இப்போ வந்து அறநிலையத்துறை வந்து கோயில் வந்து நிதியை வந்து காலேஜ் கட்டக்கூடாது, காலேஜ் கட்டுறதுன்னு சொன்னால் அது வந்து அரசாங்கத்தினுடைய நிதியிலேருந்து தான் கட்டணும், கோயில் பணத்தை கோயிலுக்கு தான் செலவு பண்ணணும்னு பேசுகிற அந்த யோகிய சிகாமணி எடப்பாடி பழனிசாமி, நீ 4 வருஷம் ஆட்சியில் இருந்தில்ல, அப்பயே இதை செஞ்சுருக்கலாமே, அப்பயே சட்டம் கொண்டு வந்துருக்கலாமே, அப்பயே கொண்டு வரல. அப்போ இன்றைக்கி முழுக்க முழுக்க பிஜேபிக்காரனுடைய வந்து திட்டம் என்னவோ, பிஜேபிக்காரனுடைய கோரிக்கை என்னவோ அதை இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி பேச வச்சுருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி வெக்கம் சூடு சொரணை இல்லாமல் அதே கருத்தை வந்து பேசி கொண்டிருக்கிறார். அப்போது இதில் என்ன சிக்கல்னு சொன்னால், இப்போ பிஜேபிக்காரன் வந்து தொடர்ந்து அறநிலையத்துறையை வந்து ஆலயங்களில் நிர்வாகம் செய்வதிலிருந்து அறநிலையத்துறை வெளியில் போகணும், அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டு வெளியில் போகணும், ஆலயங்களை இந்துக்களிடம் ஒப்படைக்கணும் என்கிற கோரிக்கையை ஆர்எஸ்எஸ் பிஜேபி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கான். அதில் பெரிய கொடுமை என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில நீதிபதிகளும் கூட அதே கருத்தை பேசுகிறார்கள். இப்போ அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எப்போ வந்துச்சு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் பார்ப்பனர்களை கொள்ளையடிக்கிறார்கள் என்று வெள்ளைக்காரங்காலத்திலே பல பார்ப்பனர்கள் வந்து வெள்ளைக்கார அரசாங்கத்துக்கிட்ட முறையிட்டதன் காரணமாகத்தான் இந்த அறநிலையத்துறையே வந்தது. இந்த மெட்ராஸ் வந்து என்டோமெண்ட் போர்டுங்கிறது, ஹிந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் போர்டுங்கிறதெல்லாம் அவங்க காலத்தில் அப்படி தான் வந்தது. பார்ப்பனர்கள் கொள்ளையடிக்கிறார்கள் என்று பார்ப்பனர்கள் குற்றம் சாட்டியதன் பேரில் தான் கொண்டு வரப்பட்டது. அதைத்தான் இத்தனை ஆண்டு காலத்திலே அவர்கள் தடுத்து மக்கள் நலப்பணிக்கு அதை செலவிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை திரும்பவும் வந்து பார்ப்பனர்களிலே ஒப்படைக்கணுங்கிற வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கருத்தை இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் பேசி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய மிகப்பெரிய அபாயகரமான ஒரு நிலைமையாக வந்து நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய கோரிக்கை என்பது ஏதோ போகிற போக்கில் எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு போகிறார் என்பது போல் நாம் வந்து பார்க்கக்கூடாது. இதில் வந்து இப்போது இத்தனை ஆண்டு காலத்தில் இந்த அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பெரிய கோயில்கள், பழனி கோயிலாக இருக்கட்டும், ஸ்ரீரங்கம் கோயிலாக இருக்கட்டும், மற்ற மற்ற கோயில்களாக இருக்கட்டும், பல காரியங்களை சட்டத்தின்படி செய்கிறார்கள். ஆனால் சாமியும் ஏன்டா என் காசு எடுத்து இப்படி செலவு பண்ணுறேன் சாமியும் கேட்டதில்லை, உண்டியலில் காசு போட்ட பக்தர்களும் அந்த கேள்வி கேட்டதில்லை. ஆனால் அந்த கேள்வியை யார் எழுப்புறான்னா பிஜேபிக்காரன் ஆர்எஸ்எஸ்காரன் தான் எழுப்புறான். அதை இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரனுங்க எழுப்புறான். இதில் இன்னும் பெரிய கொடுமை என்னென்னா, இந்த ஊர்வலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பிரச்சார ஊர்வலத்தில் பிஜேபி கொடி தான் பெரிய கொடியாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சாமி சிலையெல்லாம் வச்சுருக்கிறான். இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு அண்ணாவையும் பெரியாரையும் தூக்கி ஓரம் போட்டு இப்போ பிஜேபி சுத்த ஆர்எஸ்எஸ்ஸாக வந்து இன்றைக்கி வந்து அதிமுக மாறி போயிருக்கிறதை தான் நாம் வந்து வெளிப்படையாக இன்னைக்கு சிந்திக்கிறோம். இதுதான் ரொம்ப ஆபத்தானது. இப்போது அரசியல் கட்சிகளுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் அல்லது அவருடைய கொள்கை பிரச்சாரத்தில் கடவுளுக்கு என்ன வேலை? கடவுள் சிலையை தலையை எதுக்கு தூக்கிட்டு வர்றான்? இப்போ கடவுள் சிலையை தூக்கி கொண்டு தேர்தல் பிரச்சாரம் செய்வதன் மூலமாக இவர்கள் ஒரு இந்து கன்சாலிடேஷன் அல்லது இந்துக்களை ஒருங்கிணைத்தல் என்ற பிஜேபியினுடைய திட்டத்துக்கு இந்த அதிமுக வந்து இப்போ அடியாள் வேலை பார்த்துட்டு தெரியுறானுங்க. இப்போ இது மட்டுமல்ல, இப்படி இப்போ அரசியல் கட்சி ஊர்வலங்களில் சாமி சிலைகளை தூக்கிட்டு வர்றதுன்னு ஆரம்பித்தா இப்போ ஒவ்வொருத்தனும் அந்த வேலையை செய்வான். இப்போ ஏற்கனவே அதிமுக உடச்சி நாலாக உடச்சி நாளையும் தன் கையிலே வச்சிருக்கிற இதே பிஜேபி இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸையும் வந்து ரெண்டாக உடச்சி அப்பனையும் மகனையும் மோத விட்டு அது ரெண்டையும் தான் கையிலே வச்சிருக்கிறான். அப்போ இப்படி அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிற எல்லா கட்சிகளையும் உடைத்து விட்டு அவங்கள பூரா தன்னுடைய வந்து அடிய கூலிப்படை மாதிரி மாற்றி வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான அரசியல் சக்தியாக வருவதற்கான வேலைகள் இவர் செய்கிறார்கள். அதில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தையும் ஒரு உருவாக்குறான். இந்த மாதிரி அரசியல் பிரச்சார ஊர்வலங்களில் சாமி சிலைகளை தூக்கிட்டு வர்றதுன்னு. இப்போ சாமி சிலைகளை தூக்கிட்டு வர ஆரம்பித்தான்னா அடுத்தது வந்து அதை வைத்துக்கொண்டே அவர்கள் கலவரம் செய்ய முயற்சிப்பார்கள். கலவரம் செய்வதன் வழியாக வந்து இந்து முஸ்லீம் பிளவை ஏற்படுத்துவார்கள். அப்போது இந்துக்களெல்லாம் இந்துக்களுக்கு ஓட்டு போடணும்னு ஒரு புதிய பிரச்சனை கொண்டு வருவான். அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிஜேபியினுடைய அரசியலை கொண்டு போய் நடப்பான். அதுக்கு தான் இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த ஐந்தாம் படை வேலை பார்த்து கொண்டு இன்றைக்கி வந்து பிஜேபியோட சேர்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காருங்கிறது தான் நம்ம வந்து ரொம்ப ஆபத்தாக வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவலைக்குரிய ஒரு விஷயமாக எனக்கு படுகிறது. இப்போது உதாரணத்துக்கு என்னென்னா, இப்போ கோயிலுக்கு வந்து கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணுறான், வந்து குடமுழுக்கு பண்ணுறான், வந்து திருவிழா நடத்துகிறான், என்ன கருமாதியும் பண்ணட்டும். ஆனால் இங்கே அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் அவங்க கூப்பிட்றான்ல, பிஜேபிக்காரன் கூப்பிட்றான். இது வந்து கோயில் திருவிழாக்கள்லேயும் வந்து அதிகாரிகள் கூப்பிடுறார்கள். நான் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இந்த மாதிரி கோயில் குடமுழுக்கு இதில் எல்லாம் போய் அரசியல் கட்சி தலைவர்கள் பங்கேற்பதன் மூலம் இந்த மாதிரி திருட்டு கும்பலுக்கு நீங்கள் வந்து ஒரு நியாயத்தை உருவாக்குறீங்க. இப்போ சமீபத்தில் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து வல்லக்கோட்டையில் வந்து ஒரு கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கு செல்வ பெருந்தகையை வந்து அனுமதிக்கலை, கும்பாபிஷேகத்தில் கோயிலில் ஏற்ற விடலை, தமிழிசை ஏற்ற விட்டாங்க. இது சாதியை பாதுகாக்கணும்னு சாதியை பாகுபாடு பார்க்குறாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதில் செல்வ பெருந்தகையை வந்து அதில் வந்து பின்ன இல்லை அதெல்லாம் பெருசாக்க வேணாம்னு சொல்லி அவர் காம்ப்ரமைஸ் ஆனார். இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், திருமாவளவன் வந்து நெத்தியில் 90% தான் அழிச்சிட்டாரு, இந்துக்களை அவமானப்படுத்திட்டார். ஏண்டா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அது? திருமாவளவனுக்கு சாமி இல்லைன்னு இப்போ கருதுகிறவர், அவர் ஒரு நாத்திகர். அவர் மத அடையாளங்களையோ சாமி சம்மந்தப்பட்ட அடையாளங்களையோ வந்து விரும்பாதவர். நீ கொடுத்தீங்கன்னா அவர் பூசிக்க மறுத்துறாரு, அழைச்சிட்டு போகிறாரு. அது அவருடைய சொந்த விருப்பம். அவர் பூசிக்காமல் இருக்கிறது ஒன்று அவமானப்படுத்துன்னு சொன்னால் எதுனா அயோக்கியத்தன அது? நீ வேணால் பூசிக்கிட்டு போ, நீ பூசிக்க கூடாதுன்னு யார்ட்டையாவது சொன்னாரா, ஏதாவது பண்ணாரா? அப்போது சாதாரணமாக அரசியல் கட்சி தலைவர்களே பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏதாவது அவங்களுடைய சொந்த உரிமையின் அடிப்படையில், சொந்த பண்பாட்டின் அடிப்படையில் ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சால் அதை உடனே அரசியல் பிரச்சனையாக மாற்றுறான் இல்லைங்களா? அப்போ இப்படி வந்து ஒரு பக்கம் வந்து கோயில்களில் வந்து சாதி பாகுபாடை காட்டுவது, நேரடியாக வந்து கோயில்களுக்கு வந்து அரசியல் கட்சி தலைவர்களை அடிச்சுட்டு வந்து கூத்தடிச்சு இவனுடைய திருட்டுத்தனம் திரும்பலெல்லாம் மூடி மறைக்கிறது, இவங்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் எதை செய்தாலும் அதை இந்துக்களுக்கு எதிராக செய்கிறார்கள் என்று முத்திரை குத்தி வந்து பிரச்சாரம் செய்து வந்து திசை திருப்புவது, இப்படி எல்லா பித்தலாட்டத்தையும் தமிழ்நாட்டில் பிஜேபிக்காரன் செய்கிறான். இந்த பிஜேபிக்கு ஒரு அடியாளை போல, ஒரு கூலிப்படை போல் இன்றைக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்கிறது. எடப்பாடி கடந்த காலங்களில் இல்லை இல்லை நாங்கள் பிஜேபியோட கூட்டு வைக்க மாட்டோம்னு சொல்லி சவடால் பேசின பேச்சையெல்லாம் தூக்கி குப்பையில் போட வச்சுட்டு அவன் முழுக்க முழுக்க வந்து மிரட்டி தன்னுடைய வந்து அடியாளாக இன்றைக்கு எடப்பாடியை மாற்றி வைத்திருக்கிறார்கள். எடப்பாடியும் கொஞ்சம் கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைக்கிறோம் என்கிற வந்து கொஞ்சம் கூட உறுத்தல் இல்லாமல் பிஜேபி சொல்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இப்போ அதிமுகவினுடைய ஒரு பிரிவை, எடப்பாடி பிரிவை அப்படியே ஆர்எஸ்எஸ்னுடைய இன்னொரு பிரிவாக மாற்றி, விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய இன்னொரு பிரிவாக மாற்றி, இப்போ சாமி சிலையெல்லாம் தூக்கி வச்சுட்டு வந்து பிரச்சாரம் செய்கிறது, கோயிலேருந்து வந்து பிரச்சாரத்தை தொடங்குறது என்று முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவ பாசிச பிஜேபியினுடைய அடியாளாக இன்றைக்கு மாறி போயிருக்கிறார்கள். இவர்கள் உருவாக்குகின்ற இந்த தேர்தல் பிரச்சாரத்திலே மதத்தையும் சாமியையும் கடவுளையும் கொண்டு வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் இணைத்து செய்கின்ற இந்த போக்கு என்பது ரொம்பவும் ஆபத்தான போக்கு. இதை ஜனநாயக சக்திகள், அரசியல் விழிப்புணர்வு உள்ளவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி சாமியை தூக்கிட்டு அரசியல் பிரச்சாரம் பண்ண வந்தால் அங்கேயே செருப்பால் அடித்து விரட்டணும். அப்படி நாம் செய்ய தவறினால் இது தமிழ்நாட்டில் இந்த பிஜேபிக்காரன் கொஞ்சம் கொஞ்சமாக கலவரங்களை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை அவன் உருவாக்குவதற்கு நாமே வழிவகுப்பது போல் ஆகிவிடும் என்பதைத்தான் இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச்சும் நடவடிக்கைகளும் நமக்கு காட்டுகின்றன. நன்றி.